வணக்கம். மித்ரா டிவிக்காக அடியேன் அவினாசி ஜோதிலிங்கம், பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர், ஸ்ரீ வாராகி ஜோதிடத்திலிருந்து. இந்த சேனல் வாயிலாக உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவிற்கு கோடான கோடி நன்றி. நிறைய ஜோதிடம் சார்ந்த கருத்துக்களை பற்றி நம்ம இந்த சேனல்ல பேசிட்டு வரோம். உங்களுடைய ஆதரவு மிகப்பெரிய அளவில் கொடுத்துருக்கீங்க. இந்த நட்சத்திரங்களை பற்றிய பேசிய விஷயம் பெரிய அளவில் ரீச் ஆயிருக்கு. எல்லா மக்களும் பார்த்துருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். மற்ற நட்சத்திரங்களை பற்றியும் பேசக்கூடிய வாய்ப்பு கடவுள் கொடுத்துருக்காரு. அதனால மற்ற நட்சத்திரங்களை பற்றியும் பேசியிருக்கோம். கடைசியா நம்ம சுவாதி நட்சத்திரம் வரைக்கும் பார்த்துருக்கோம். இன்னைக்கு பார்க்க இருக்கிற நட்சத்திரம் விசாகம். விசாகம் அப்படின்னாலே ஒரு பூரிப்பான ஒரு அற்புதமான நட்சத்திரமா போற்றப்படுது. அப்படிப்பட்ட விசாக நட்சத்திரத்தில் அவதரித்த முருகப்பெருமான் சாதாரணமா அந்த நட்சத்திரத்தை சிவபெருமான் தேர்ந்தெடுத்து பூமிக்கு அனுப்பல. அந்த முருகப்பெருமானை வந்து அவதரிக்க வைக்கல. அது நட்சத்திரங்கள் வந்து ஆறு இணைவுகள் இருக்கும் அந்த நட்சத்திரத்தோட வடிவம். ஆறு அப்படின்னா என்னன்னா ஆறு முகம், ஆறு முகம். அப்ப முருகப்பெருமான் ஆறு முகங்களை கொண்டவர். கார்த்திகை பெண்களால் பாலூட்டப்பட்டு வளர்த்தவர், இப்படி எல்லாம் சொல்லப்படுது விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு. அப்ப விசாக நட்சத்திர அன்பர்கள் thulam ராசியில் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களை உள்ளடக்கியவர்களா அப்படின்னா விசாக நட்சத்திரம்ங்கிறது துலாமிலையும் இருக்கும், விருச்சிகத்திலையும் இருக்கும். ஒரே நான்கு பாதங்களும் துலாமில் இல்லை, துலாமிலையும் இருக்கும், விருச்சிகத்திலையும் இருக்கும். செவ்வாய் வீட்லயும் விசாகம் இருக்கும், சுக்கிரனுடைய வீட்லயும் விசாகம் இருக்கும். அப்ப அந்த thulam வீடுங்கிறது என்னன்னா வட துருவம் தென் துருவம்ங்கிறத ரெண்ட பிரிக்கிற பகுதி thulam, எல்லைன்னு சொல்லுவோம். அப்ப விசாக நட்சத்திரத்துல அந்த எல்லை பிரிக்கப்படுது. இப்ப நன்மையும் தீமையும் இல்லாமல் தராசு போல் ஒரே நேர்கோட்டில் நின்று நியாய நேர்ம தர்மங்களாக செயல்பட்டவர் அந்த விசாகத்துல அவதரிப்பாங்கிறது கணக்கு. அதனாலதான் அவருடைய முருகப்பெருமான் வந்து அவதரிச்சு நீதி நேர்மை தர்மம்னு யாராவது தவறு பண்ணா கூட சூரனை வதம் பண்ற மாதிரி பண்றதுக்கான ஒரு அற்புதமான ஒரு ஆற்றல் கொண்ட கடவுள் இந்த கந்தன் முருகன் ஆறுமுகன். வைகாசி விசாகம் எப்பேற்பட்ட ஒரு நாள் பாருங்க. திருச்செந்தூர்ல கடலா தலையா கடலா கடல் அலையா, எப்படி பாட்டு, தலையா கடல் அலையா.
அப்படின்னு அந்த கூட்டம் கூடுற இடம் விசாகம் அப்படின்னா. விசாக நட்சத்திரத்தில் அவதரித்ததாலோ வைகாசி விசாகம் புனிதமாக ஒரு நாளாக போற்றப்படுகிறது. வைகாசி விசாகத்துல நீங்க விசாகத்துல பிறந்தவங்களா இருந்தீங்கன்னா உண்மையிலேயே நீங்க முருகப்பெருமானுடைய ஆற்றலை அரு அருட்கடாட்சத்தை நூத்துக்கு நூறு பெற்றவர். ஏதாவது ஒரு ரூபத்தில் நீங்கள் கீழே விழுகும் போது முருகப்பெருமானோ சிவபெருமானோ உங்களை நிச்சயம் தாங்கி பிடிப்பார். இது உண்மை. அதனால உங்களுக்கு இறைபலம் இயற்கையாகவே உள்ள நட்சத்திரங்கள்ல விசாகமும் ஒண்ணு. விசாகத்துல பிறக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணுங்க. நீங்க நினைக்கலாம், சார் நான் படுற கஷ்டம் எனக்கு தானே சார் தெரியும், என்னமோ கொடுத்து வச்சிருக்கணுங்கிறீங்க. கஷ்டம் எல்லாருக்கும் இருக்கு, கடவுளுக்கே இருக்கு, சிவபெருமானுக்கே இருக்கு. பிரம்மனுடைய தலை ஓடு கையில் பற்றி மகாலட்சுமி அன்னம் அளித்து அது நிரம்பியதுக்கு அப்புறம் தான் அந்த ஓடு கீழே விழுந்தது. அவரு தெய்வ பல தெய்வம் எல்லாத்துக்கும் சுப்பீரியர் பவர் யாரு? சிவன் தானே. அவருக்கே தோஷம் இருந்துச்சு, கே நேரம் கெட்டுச்சுங்கிற ஒரு கதை இருக்கு. அப்ப நமக்கு கெட்ட நேரம் இருக்கு, கஷ்டப்படுறோம்னா அது அது வேற பகுதி, அது ரூட் வேற. ஆனா ஒருத்தர் ஒரு நட்சத்திரத்துல அவதரிக்கிறாருன்னா அது குடுப்பனை இல்லாம நீங்க அவதரிக்க முடியாது. உங்க பிளட்ல, உங்களுடைய சரீரத்துல, உங்களுடைய ஆன்மாவுல நீங்க விசாக நட்சத்திரத்துல பிறந்திருந்தா நிச்சயமாக முருகனுடைய கடாட்சம் வந்தே தீரும், வராம போகவே போகாது. முருகப்பெருமான் அவருடைய ஆசீர்வாதம் தேர்ந்தெடுக்கப்பட்ட விசாக நட்சத்திரத்துக்கு கொடுத்துருவார். யாரு போய் நிக்கிறாங்களோ இல்லையோ, விசாகம் போய் நின்னா கண் விழித்து பார்ப்பார். கருணைக்கடல் முருகப்பெருமான். விசாகம்ங்கிறது சாதாரண நட்சத்திரம் இல்லைங்க, அப்படி ஒரு நட்சத்திரம். நீங்க விசாகத்துல பிறந்திருக்கீங்கன்னா நீங்க கொடுத்து வச்ச ஆன்மாதான், மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. குருவினுடைய நட்சத்திரம் விசாகம். சந்திரன் நீசமாகிற இடத்துல குரு நட்சத்திரம் விசாகம், இங்க சூரியன் நீசமாகிற இடத்துல விசாகம். அப்ப விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்கள் முருகப்பெருமான் அவதரித்ததால் இங்க சூரியன் நீசம், அங்க சந்திரன் நீசம். சூரியன்னா அப்பா, சந்திரன்னா அம்மா. தாய் தந்தையரை பிரிந்திருந்தார் என்பது சூட்சமம். அங்க எப்படி வச்சிருக்காங்க பாருங்க, எப்படி வச்சிருக்காங்க பாருங்க. அப்போ விசாகத்துல யாராவது பிறந்தீங்கன்னா அம்மா அப்பா நீங்க கூட இருக்கும்போது அவங்களுக்கு ஹெல்த் பாதிக்கும், இல்ல உறவு பாதிக்கும். ஒரு ஸ்ட்ரீட்டாவது தள்ளி இருந்துட்டீங்கன்னா அது பரிகாரம், ஒரு பலம். ஈவினிங் வரைக்கும் அம்மா அப்பா வீட்டுல இருந்துக்குங்க, இரவு தூங்குறதுக்காவது என் வீடுன்னு ஒண்ணு இருக்கு, எனக்குன்னு ஒரு வீடு இருக்குன்னு தள்ளி போயிட்டீங்கன்னா உங்களுக்கு வளர்ச்சி. இதெல்லாம் அந்த நட்சத்திரத்தின் சூட்சமம், அதிபட்ச சூட்சமம், அதீத சூட்சமம். இதெல்லாம் நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா யாராவது விசாக நட்சத்திரக்காரங்க உண்மையிலேயே நீங்க கொடுத்து வச்சவங்க தான்.
அம்மா அப்பாவை எப்படி சார் பிரிகிறது, என்ன சார் பேசுறீங்க? வேற வழியே இல்லைங்க. நீங்க வாங்கி வந்த வினை அதுதான், நன்மையும் அதுதான், வினையும் அதுதான். முருகப்பெருமான் கடவுள் தான். ஏன் அம்மா அப்பா கூட இருக்க தெரியாதா? ஏன் அவருக்கு கோபம் வரணும்? ஏன் நாரதர் வந்து நாடகத்தை நடத்தணும்? அந்த விசாகம் இப்படித்தான் இருக்கணும்னு தெரியுது. அதனால அந்த நாடகத்தை நடத்தி அவர் பழனிக்கு அனுப்பிச்சிட்டார், கிளம்புப்பா அப்படின்னு. அவர் போனதுக்கு அப்புறம் ஆறு படை வீடுன்னு ஒண்ணு உருவாகி வள்ளி தெய்வானை மணம் முடித்து திருத்தணியில் தணிகையாக அமர்ந்து திருச்செந்தூரில் சூரனை வதம் செய்து சிக்கலில் வேல் வாங்கி செந்தூரில் வதம் செய்வார். வயலூரில் அற்புதமான தோஷத்தை நீக்கக்கூடிய முருகராக அமர்ந்தார். பழனியில் ஆண்டி கோலம். என்ன ஆண்டின்னா ஆண்டி ஆயிருமா? கிடையாதுங்க. கர்மா ஆண்டியாகும், கவலைகள் ஆண்டியாகும், தோஷங்கள் ஆண்டியாகும். இதுதான் ஆண்டிக்கோலம். நீ வந்து என்னை பார்க்கும்போது உனது தோஷங்கள், சாபங்கள், கோபங்கள் அனைத்தும் ஆண்டியாக்கப்பட்டு இங்கிருந்து நீ கிளம்பிய பின்பு ராஜாவாக வாழ்வாய். இதுதான் முருகருடைய சூட்சமம், தத்துவம். உடனே போய் ஆண்டி கோலம் பார்த்தா எல்லாம் போயிரும், பூரா முடிஞ்சு போச்சு அப்படின்னா போகர் மகரிஷி ஆண்டி அவர் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. சித்தர்களுக்கு தெரியாத சூட்சமமா யோசிச்சு பாருங்க. அவர் ராஜ அலங்காரமா ராஜாவாவே செஞ்சிருக்கலாம். நவபாசானங்களை கொண்டு செஞ்சாரே. இன்னும் அதுல ஒரு ஒரு துகள்கள் இருக்கிற வரைக்கும் பழனி இருக்கும், பழனி இருக்கிற வரைக்கும் உலகம் இருக்கும். இதுதான் உண்மை. பழம் நீ பழனி உம் எப்பேற்பட்ட ஒரு ஆற்றல். பழனியில கிரி, அந்த கிரிவலம் வரும்போது அந்த சித்தரின் ஆசீர்வாதமும் முருகரின் ஆசீர்வாதமும் உங்களுக்கு உண்டு. உங்க கர்மா நீங்கும். திருவண்ணாமலை கிரிவலம் போறவங்க போய் சிவனுடைய அருட்கடாட்சத்தை வாங்குறீங்க. பழனியில சூட்சமமா கிரிவலம் எப்படி நடந்துகிட்டு இருக்குன்னு தெரியுங்களா உங்களுக்கு? அது ரொம்ப லென்த் கம்மி தான், மூணு நாலு அதிகபட்சம் மூன்றரை கிலோமீட்டருக்குள்ள வரும். ஒரு ஒன் ஹவர்ல சுத்திடலாம். நீங்க அங்கே செல்ல முடியாதவர்கள் ஏன் அங்க ஒரு மாசம் போங்க, பழனி ஒரு மாசம் கிரிவலம் வாங்க. உங்க வளர்ச்சியை எனக்கு பகிர்ந்துக்குங்க, நிச்சயம் நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும். ஏன்னா ஏதோ ஒரு ரூபத்துல இந்த விஷயம் உங்களுக்கு சேரணும். அப்ப விசாகத்தில் பிறந்தவர்கள் அந்த ஹைட் கொஞ்சம் சுமாரா தான் இருப்பாங்க, பெரிய ஹைட் வராது. உடம்பு பூரா ஆண்களுக்கு இந்த ரோமங்கள் அதிகமாக இருக்கு. விசாகத்தில் பிறந்தவர்களுக்கு வாய்ப்புகள் அதிகம். சீக்கிரம் தலை சொட்டையாகும். அம்மா அப்பா மேல அதீத அன்போடு இருப்பாங்க. வளர்ச்சிக்காக பாடுபடுவாங்க. குருவனுடைய நட்சத்திரம். கொஞ்சம் மனிதாபிமானத்துக்கு கட்டுப்பட்டு, சகோதர சகோதரிகள் பாசத்துக்கு கட்டுப்பட்டு, அது சித்தப்பா ஒன்னானாலும் பெரியப்பா ஒன்னானாலும் அந்யோன்யமா இருக்கணும், அவங்க நமக்கு வேணும்னு நினைப்பாங்க அப்படிங்கிறது ஒரு கணக்கு. ஏன்னா அது துலாம்லையும் இருக்கு, விருச்சிகத்திலையும் இருக்கு. அப்போ எப்ப கோபம் வரும்னு தெரியாது, எப்ப காமா இருப்பாங்கன்னு தெரியாது. மேக்சிமம் விசாகத்தில் பிறந்தவர்களுக்கு எப்படியாவது ஒரு ஆண் வாரிசு கிடைக்கிறது.
ஆண் வாரிசு. ஆண் வாரிசே இல்லை சார், பெண் தான் பிறந்திருக்கு. அது ஆண் மாதிரி சேட்டை பண்ணிட்டு இருக்கும். இதான் சூட்சுமம். அப்போ விசாகம் அப்படிங்கிறது ரொம்ப அருமையான நட்சத்திரம். உங்களுடைய குணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் ரொம்ப பாசம் அன்போட நீங்க வாழ்வீங்க. ராட்சச குணம், எப்ப கோபம் வரும் தெரியாது. ஆண் புலி விசாகத்தில் பிறந்தவர்களுக்கு. விழா மரம், மரம் வந்து விழா மரம். விசாகத்துக்கு வந்து பன்மொழி அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. குற்றாலம் பக்கத்துல, திருநெல்வேலி மாவட்டம் குற்றாலம் பக்கத்துல பன்மொழி முத்துக்குமார சுவாமி கோயில். திருமலை குமாரசாமி முருகருடைய பெயர். பதினாறு படிக்கட்டு இருக்கும். மேல வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுநூத்தி எழுபத்தாறு படி ஏறி அங்கிருந்து ஒரு பதினாறு படி மேலே ஏறினா சாமி இருப்பார், முத்துக்குமார சுவாமி. பதினாறு படியும் பதினாறு செல்வங்களை கொடுப்பதாக ஐதீகம். முத்துக்குமாரசாமி, திருமலை குமார திருமலை குமாரசாமி, முத்துக்குமாரசாமின்னு பேர். நான் போயிட்டு வந்தேங்க. உண்மையிலேயே கார் மேல போகுது. அந்த கார் போய் ஒரு ரெண்டு டேர்னிங் திரும்பினதுக்கு அப்புறம் கார் ஒரு ஓரமா நிறுத்திட்டு அந்த இடத்துல நின்னீங்கன்னா அப்படியே உண்மையிலே உடம்பு பாருங்க சிலுக்குது. அங்கு இருந்து வருகின்ற அந்த காற்று, மூலிகை காற்று அப்படியே உங்களுடைய கர்மாவை அப்படியே கரைச்சிரும். அங்கிருந்து தான் சபரிமலை சன்னிதானத்துக்கு போறதுக்கு ஒரு பதினஞ்சு பதினேழு கிலோமீட்டர்ல ஸ்டார்ட் ஆகுது ஏரியா. எப்பேற்பட்ட ஒரு விஷயம் பாருங்க. விசாக நட்சத்திர அன்பர்கள் ஒரு முறையேன்னு போயிட்டு வாங்க. நீங்க நிச்சயமா அந்த ஆலயத்துல நின்று என்ன நினைச்சு பார்ப்பீங்க, கரெக்டான கோயில், சூப்பரான இடம் அப்படின்னு. அந்த இடத்தை பார்க்கறதுக்கு கண்கோடி வேண்டும். அந்த காற்றை சுவாசிப்பதற்கு இந்த பிறவியில நம்ம புண்ணியம் செஞ்சிருக்கணும். இல்லைன்னா அந்த இடத்துக்கு நீங்க போகவே முடியாது. அப்படிப்பட்ட இயற்கை சூழல், அப்படிப்பட்ட இறைவன், அப்படிப்பட்ட விஷயம். மன அழுத்தம் அப்படியே ஜீரோ ஆயிருங்க. மனசுல கவலையே இருக்காது. ச்சே, நம்ம இப்படிப்பட்ட லைஃப்பை மிஸ் பண்ணிட்டோமே இந்த இடத்த அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. கண்டிப்பா போயிட்டு வாங்க. ஏற படி ஏறியும் போகலாம், வாகனமும் மேலேயே போகுது. அங்க கண்டிப்பா போய் பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. அடியேன் போயிட்டு வாங்க. அதுக்காக நீங்க விசாகமான்னு கேட்கக்கூடாது. அந்த இடம் வந்து ஒரு ஒரு அற்புதமான இடமா மைண்டுக்கு வந்தது. அந்த இடத்துக்கு போயிட்டு வரணும்னு அடியேன் போயிட்டு வந்தேன். ரொம்ப பிரமாதமான இடங்க. அந்த இடத்துல நின்று என் குருமா என் குருநாதர் தங்கப்பாண்டி ஐயா கூட நான் போயிருந்தேன். ஐயா தான் என்னை கூப்பிட்டு போனாங்க. அங்க போய் உட்கார வச்சு ஒரு நாலு மணி நேரம் எங்களுக்கு கிளாஸ் எடுத்தார். எனக்கு சில கிரகங்களை பத்தியெல்லாம் டீச் பண்ணி சொல்லி கொடுத்தாரு. நல்லா எளிமையான குருநாதர், சூப்பரான குருநாதர், நல்லா சான்ஸே கிடையாது. அப்படிப்பட்ட இடத்துக்கு போயிட்டு வந்தது எனக்கு மகிழ்ச்சி. நீங்க இந்த முத்துக்குமார சுவாமி ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க. விசாகம் என்றுமே விண்ணை தொடும், கவலையே படாதீங்க. திருச்செந்தூர் போயிட்டு வாங்க விசாகத்தன்னைக்கு. முத்துக்குமார சுவாமி கோயில் பன்மொழி போயிட்டு வாங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்வு வளமாக என் அன்பான வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளம்.